அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, கெட்டிலில் மூடி அண்டாததால் ஏற்படுற பிரச்சனைகள். குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால், இந்த மூடி அண்டாட்டி சரியான முறைக்கு அந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணப்படாது. அதனால் மூடியை பெஸ்ட்டு கலத்துறேன். இதில் மிக பிரதானமான ஒரு இது டெக்னாலஜி என்னென்னு சொன்னால், குறிப்பாக இந்த மூடியை ஃபுல்லாக மூடுபடாட்டி அந்த சுவிட்ச் வந்துட்டு சரியான முறையை ஃபங்க்ஷன் பண்ணப்படாது. அதாவது அந்த சுவிட்ச் வந்துட்டு அந்த கொதிக்கிற தண்ணி வந்துட்டு அந்த ப்ரெஷரில் அந்த சுவிட்ச் ஆஃப் ஆகுறதுக்குரிய வாய்ப்பு குறையுங்கிறதால இந்த மூடி பிரச்சனையில் தான் அதிகளவான ஃபியூஸ் போகிற மற்ற மற்ற பத்தி அதாவது எரிஞ்சு போகிறதுக்கான காரணங்கள் இருக்குது. இன்றைக்கு நம்ம நினைக்கிறத பற்றி பார்க்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்ப்ரிங் உண்டு, ஒரு கேட் இது ஒன்று இருக்குது. பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இப்போ நான் அந்த ஸ்ப்ரிங் அந்த இதுக்குள்ளே வைக்கேன். வச்சு போட்டு இதை நினைக்கிற அந்த வேல் இது கேட்டுற அந்த இதை வச்சு ஃபஸ்ட்டுக்கு நான் அந்த இதுக்குள்ளே நினைக்கிற ஓட்டைக்குள்ளே போகுதாங்கிறத பார்க்கேன். பார்த்து செக் பண்ணி போட்டு இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ நான் அதை மேல் மூடியை பூட்டுறேன். பூட்டி போட்டு நான் செக் பண்ணுறேன். ஒவ்வொன்று ஒவ்வொன்றா செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டுக்கு பூட்டி போட்டு இப்போ ஆப்ரேட்டிங் பார்த்தா அழகான முறை. ஆனால் இங்கே வேலை செஞ்சாலும் மெயினாக எங்கே இது சொன்னால் கெட்டிலில் பூட்டி போட்டு தான் மெயினாக நம்ம செக் பண்ண வேண்டி வரும். இப்போ நம்ம கெட்டிலில் பூட்டி போட்டு செக் பண்ணுறோம். ஆனால் கெட்டிலில் பூட்டினோடனே சக்ஸஸ் இல்லை. கலத்தி போட்டு திரும்பி நம்மளோட அந்த ஸ்ப்ரிங்கை கொஞ்சம் நீட்டி போட்டு போட்டு பார்க்கேன். இப்போ நம்ம அன்றைக்கிறத போட்டு பார்ப்போம். இப்போ இதுக்கு சப்போர்ட் ஆகும்னு சொன்னால் ஓகே. ஆனால் அந்த சரியாக வைக்காததில் விழுந்துட்டு இப்போ நான் வைக்கேன். வச்சு போட்டு சரியாக அந்த இதுக்குள்ளே உள்ளு போயிட்டு இப்போ மேல் மூடியை நான் எடுத்து போட்டுறேன். அன்னைக்கிற இதை ஃபுல்லாக வளைச்சி டைட் பண்ணி கொண்டு வரணும். அப்போ தான் இது லொக் ஆகும். இப்போ நான் கெட்டிலில் பூட்டி பார்க்க போகிறேன். அதுக்கு முதல்ல அந்த ஸ்ப்ரிங் திரும்பி கலண்டுட்டு அதனால் திரும்பி நான் அதை எடுத்து ஒரு இவருக்கு ஒரு சரியான ஒரு சொல்யூஷன் ஒன்று தேவையே. அதனால் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கை இழுத்து போட்டேன். ஏன்னா அடிக்கடி அந்த இது சரியாக அந்த இதில் கனெக்ட் ஆகாததால் இது கலருது ஒரு பக்கம். இப்போ நான் திரும்பி அதே போல் கலத்தி போட்டு திரும்பி செக் பண்ணுறேன். மேல் மூடியை இப்போ நான் வந்துட்டு பூட்ட போகிறேன். அதை அதுக்கு முதல் இன்னும் இப்போ முக்கியமான ஐடியா ஒன்று செய்ய போகிறேன். இப்போ நான் எடுத்த 104 வயருக்கு தானே, அந்த வயரை ஒரு அரை இன்ச்சு அல்லது முக்கால் இன்ச்சு அளவுக்கு வெட்டி போட்டு நான் ரெண்டாக அதை மடிக்க போகிறேன். ரெண்டாக மடித்து நான் அந்த இடைவெளிக்குள்ளே ஸ்ப்ரிங்கில் இடைவெளிக்கு வைக்கேன். பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இடைவெளிக்கு வச்சு போட்டு இப்போ பூட்டுறேன் பாருங்கள். மேல் கப்பை பூட்டி போட்டு இப்போ நான் கெட்டிலில் வளைச்சி ஃபுல்லாக டைட் பண்ணிக்கொள்ளணும். இப்போ கெட்டிலில் இதுக்கு மேலுக்கு நான் வந்துட்டு பூட்டி போட்டு இப்போ சரியான முறைக்கு திறந்தா ஓப்பன் ஆகுதா இல்லை இது சும்மா தலைகளாக கவுக்கலாக ஓப்பன் ஆகாமல் இருக்கா, ஓப்பன் ஆகுதா என்னங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நான் செக் பண்ணுறேன், பார்த்தா உங்களுக்கு விளங்கும். ஃபுல்லாகவே நல்லா கிளியராக தான் இருக்குது, உங்களுக்கு பார்த்தா விளங்கும் நினைக்குது. அப்போ நம்மளோட வீடியோ வந்துட்டு சக்ஸஸ் ஆகிட்டு கட்டாயம் நம்மளோட சேனலுக்கு புதுசாக யாராவது வீடியோ பார்த்துக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப்பை பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி லைக் ஒன்றை போட்டுக்கோங்க. ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோக்கள் நம்ம வந்துட்டு தாரத்துக்கு இருக்கிறோம். ஓகே, மிஷன் சக்ஸஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.